ஒரு பெரும்பான்மை மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கு. நான் அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அது மக்களோட பிரதிநிதிகள் தானே அவங்க. அந்த பிரதிநிதிகளை வந்து நீங்க எப்படி கையாளுறீங்கிற போது எங்களை எப்படி கையாளுறீங்க அப்படிங்கிற இடத்துல தான் நான் பார்க்கணும். அது சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். அதானி செய்யாத ஊழல்களா, குற்றச்சாட்டுகளா? அதானி ஃபைல்ஸ்னே ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட் இணையத்துல கிடக்குது. இவ்வளவு பெரிய ஊழலை செய்த அதானி நிறுவனத்தின் மீது இப்படிலாம் இடி எல்லாம் போச்சா? அல்லது அதன் மீது இவ்வளவு நடவடிக்கை எடுத்தீங்களா? இத்தனைக்கும் அவர் வந்து அமைச்சர் கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, ஒரு கட்சி உறுப்பினர் கிடையாது. அப்படியெல்லாம் அங்க நடக்கல. ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு எப்படி தொடர்புன்னு நீங்க அப்படிலாம் பூந்து விசாரிச்சீங்கல்ல? உங்க சொந்த குடிமக்களை சுட்டுக் கொலை செய்த சம்பவத்தை ஒட்டி என்ன நடந்ததுன்னு நீங்க அப்படியே விசாரிச்சீங்களா? ஏன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல ஸ்டெர்லைட்ல நடந்த துப்பாக்கி சூடுங்கிறது முறைப்படி நடக்கல அப்படின்றது அப்பட்டமாக முன்னாள் நீதிபதியே கொடுத்திருக்காங்க. மக்களை காப்பாத்துறதுக்காக நீங்க இப்படி எல்லாம் உள்ள போனீங்களான்னா அப்படி போகல. இப்ப மக்களை காப்பாத்துறதுக்கும் போகல, பெரிய ஊழல் பெருச்சாலியாக இருக்கக்கூடிய அதானியின் மேலும் போகல. ஏன்னா ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த பொழுது அதுல இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்ப அதுக்கு நீங்க செஞ்சிருக்கணும்ல. அப்ப இதெல்லாம் அங்க பாயல, இங்க பாயல, ஒரு மாநில பிரதிநிதியாக இருக்கிற ஒரு மீது நீங்க பாயுது அப்படின்னும் பொழுது நான் கேள்வி எழுப்ப விரும்புறேன்.